வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அரங்கம் என்றால் தீவு என தமிழில் ஒரு பொருள் உண்டு. ஸ்ரீரங்கத்தில் ஓடும் காவேரி ஆற்றுக்கு நடுவே இருக்கும் தீவு ஆகிய அரங்கத்தில் இறைவன் கோவில் கொண்டுள்ளதால் திருவரங்கம் என இத்தலம் அழைக்கப்படுகிறது. கோவிலின் இறைவனாகிய பெருமாளின் பெயர் ரங்கநாயகர், தாயார் ரங்கநாயகி. ஸ்ரீராமர் முடிசூடும் விழாவிற்கு வருகை தந்த விபீஷனுக்கு ஸ்ரீ நாராயணனின் சிறிய சிலையை ராமர் பரிசளித்தார். அதை பெற்றுக்கொண்டு இலங்கைக்கு திரும்பும் வழியில் இறை வழிபாடு செய்ய விரும்பினான் விபீஷணன். இடையன் உருவில் இருந்த விநாயகரிடம் நாராயணனின் சிலையை கொடுத்து அதை எக்காரணம் கொண்டும் கீழே வைக்கக்கூடாது என கூறி காவேரி நதி தீர்த்தத்திற்கு சென்றான் விபீஷணன். அவன் வருவதற்கு நேரமானதால் அச்சிலையை கீழே வைத்து விட்டார் விநாயகர். பிறகு வந்த விபீஷணன் நாராயணனின் சிலையை கீழே வைக்கப்பட்டிருப்பதை கண்டான். அச்சிலை மிக பெரிய அளவில் உருமாறி இருந்தது. அதை அகற்றுவதற்கு முயற்சித்தான். அப்போது நாராயணன் அசரீரியாக தான் இங்கேயே இருக்க விரும்புவதாக விபீஷணனிடம் கூறினார். ஆனால் விபீஷனுக்கு வாக்களித்தது போலவே அவனது இலங்கை நாடு இருக்கும் தெற்கு திசையை பார்த்தவாறே வீற்றிருப்பதாகவும் கூறினார். அக்காலகட்டத்தில் இப்பகுதியை ஆண்ட தர்மவர்ம சோழன் ரங்கநாதருக்கு ஆலயம் எழுப்பினான். சில காலங்களில் காவேரி நதியில் ஒரு மிக பெரும் வெள்ளம் வந்தது. அக்கோயில் ஆற்று மணலில் முற்றிலும் புதைந்து போனது. பின்னாளில் ஆட்சிக்கு வந்த சோழ மன்னன் ஒருவன் ரங்கநாதரின் கோவில் எங்கிருக்கிறது என்பதை தேடலானான். இங்கு வந்தபோது ஆலயம் மணலில் புதைந்து போவதற்கு முன் வேதியர்கள் ஓதிய மந்திரங்களை அக்கோவிலில் வளாகத்தில் இருந்த மரத்தில் வசித்த கிளி மீண்டும் மீண்டும் உச்சரித்துக் கொண்டிருந்தது. இதை வைத்து புதைந்த கோவில் இருக்கும் இடத்தை அந்த மன்னன் கண்டுபிடித்து மீண்டும் சீரமைத்து கட்டியதால் கிளிச்சோழன் என அந்த சோழ மன்னன் அழைக்கப்பட்டான். 5000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவிலான இந்த கோவில் பல சிறப்புகளை தன்னகத்தில் கொண்டது. சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர்கள் என பல அரச வம்சங்களால் இக்கோவில் சீர் செய்யப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. 14ஆம் நூற்றாண்டில் டில்லி சுல்தானால் இந்த ரங்கநாதர் கோவில் சூறையாடப்பட்டது. பரப்பளவில் இந்திய அளவில் மிகப்பெரிய கோவில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். இந்திய கோவில்களிலேயே மிக உயரமான இக்கோவிலின் கோபுரம் 1987இல் அனைவரின் முயற்சியாலும்
ஸ்ரீரங்கம் தல வரலாறு வேறொரு வீடியோவில் தொடரும். நன்றி, வணக்கம்.